இளவரசி இனியாள் சில பறவைகளின் கீச்சொலி சத்தத்தை கேட்டாள். பறவைகள் உதவி கேட்பதாக அனா உணர்ந்தாள். அவள் தோட்டத்திற்குச் சென்று ஒரு சிறிய நீலப் பறவை விழுந்திருப்பதைக் கண்டாள். அதன் இறக்கைகளில் ஒன்று உடைந்ததால் அந்த பறவையினால் பறக்க முடியவில்லை. இளவரசி மெதுவாக அந்த பறவையை தன் கையில் எடுத்து தன் அறைக்கு தூக்கிச் சென்று பராமரித்தாள். அந்த பறவை மீண்டும் ஆரோக்கியமடைந்து பறக்க ஆரம்பித்தது. இளவரசி மீனு பறவையை உற்சாகப்படுத்தினாள். அது வானத்தில் பறந்து காட்டுக்குள் சென்றது. சில நாட்களுக்குப் பிறகு இளவரசி இனியாள் அவளுடைய தோழிகளும் காட்டின் அருகே நடந்து சென்றனர். எப்படியோ இளவரசி இனியாள் தனியாக காட்டுக்குள் தொலைந்து போனாள். இருட்டிக் கொண்டிருந்ததால் வீட்டிற்குச் செல்லும் வழியை கண்டுபிடிக்க முடியாமல் அவள் பதட்டமடைந்தாள். திடீரென்று அவள் அருகில் பறவையின் கீச்சொலி சத்தம் கேட்டது. அது அவள் பராமரித்த பறவை. அந்த பறவை அவளுக்கு வீடு திரும்பும் வழியை கண்டுபிடிக்க உதவியது. இளவரசி இனியாள் பாதுகாப்பாக தன் கோட்டையை அடைந்தாள். அந்த பறவைக்கு நன்றி தெரிவித்தாள்.